ஹாய் மக்களே வணக்கம். நான் உங்கள் மனோகரன். அதாவது சாப்பாட்டில் உப்பு போட்டு சாப்பிட்றியா நிறைய பேர் கேட்பாங்க. ஏன்னா உப்பு இல்லைன்னா அதிகமாக போட்டு கொஞ்சம் சாப்பிடணும் அப்படின்றதுக்காக அது சாப்பிட்றலாம். நான் தண்ணியில் உப்பு கலந்தா சாப்பிட முடியுமா? அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஆராய்ச்சி செய்யும்போது நானூற்றி அறுபத்தி மூணு இடங்களில் வந்து தண்ணீரை பயன்படுத்த முடியாத அளவுக்கு அபாயகரமாக மாறி உள்ளது. நிலத்தடி நீர் மட்டம் வந்து குறைய குறைய அதனோட உப்புத்தன்மை வந்து அதிகமாக வர்றதால நம்ம பயன்படுத்த முடியாத அளவுக்கு அபாயகரமாக மாறிடுச்சு. இப்போ முன்னாடிலாம் பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், நம்ம எழுபது அடி நூறு அடி போட்டிருந்தாவே தண்ணி வந்துடும். அதாவது மோட்ரு மேக்ஸிமம் அது அவ்வளோதான் நம்ம அடி தோண்டுவோம், அதை யூஸ் பண்ணி நம்ம மோட்ரு போடுவோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. மோட்ரு போட்டு நிறையா மோட்ரு போட்டு தண்ணி எடுக்க ஆரம்பிச்சாங்க நிலத்தடி நீரில். ஸோ என்ன ஆகுனா முந்நூறு அடியிலிருந்து ஐநூறு அடி தோண்டினா மட்டும்தான் தண்ணியே கிடைக்கிது. ஸோ தண்ணி பயன்பாடு வந்து அதிகமாக இருக்கிறதால தண்ணீர் மட்டம் வந்து குறைஞ்சிருது. இது தண்ணீர் மட்டம் குறைஞ்சதால முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் நானூற்றி அறுபத்தி ரெண்டு இடங்களை வந்து பயன்படுத்த முடியாத அளவுக்கு இப்போ மாறிட்டு வருது. அதில் சொல்லப்போனால் முந்நூற்றி ஐம்பத்தெட்டு இடங்கள்ல வந்து மிகவும் அபாயகரமான பகுதியாகவும், அதாவது salt வந்து அதிகமாக இருக்குது, உப்புத்தன்மை அதிகமாக இருக்குது. அந்த முந்நூற்றி ஐம்பத்தெட்டு பகுதியில் வந்து உப்புத்தன்மை அதிகமாக மிகுந்த தண்ணியாக இருக்குது, அதை நம்ம பயன்படுத்த முடியாத அளவுக்கும். இது மாதிரி இரநூத்தி பன்னெண்டு இடம் வந்து அபயாரண்யம் பகுதியாகவும், நூற்றி அஞ்சு பகுதி வந்து அபயாரண்ய பகுதியாகவும் அறிவிச்சிருக்காங்க. இதில் நானூற்றி அறுபத்தி மூணு இடம் மட்டும் நம்ம வந்து ஆபத்து இல்லை அப்படின்ட்டு அதை அறிவிச்சிருக்காங்க. அதில் முப்பத்தஞ்சு பகுதி மட்டும் சுத்தமாகவே பயன்படுத்த முடியாத அளவுக்கு மாறிடுச்சு. ஏன்னா ஃபுல்லாகவே வந்து உப்பாக மாறிடுச்சு. ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அது அதுக்கு எடுத்துக்காட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில், சென்னை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எக்மோர், எக்மோர்லாம் எவ்வளோ பெரிய ஒரு இடம். அந்த இடம் ஃபுல்லாமே இப்போ வந்து உப்பு தண்ணியாக மாறிடுச்சு. நம்ம மனுஷங்க பயன்படுத்த முடியாத அளவுக்கு அபாயகரமாக மாறி இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நுங்கம்பாக்கம், மாம்பழம், கிண்டி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெரம்பூர், தண்டையார்பேட்டை, புரசைவாக்கம், அந்த பக்கம் போனால் ட்ரிபிள்கேணி, மயிலாப்பூர், இந்த மாதிரி இடம்லாம் நம்ம வந்து பயன்படுத்த முடியாத அளவுக்கு அபாயகரமாக மாறிவிட்டு வந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோவை, கோவை அன்னூர், கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அன்னூர், சிங்காநல்லூர், பெரியநாயக்கப்பாளையம், தொண்டமுத்தூர். அப்படியே கோவை தெற்கில் போனோம்னா சூலூர், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு. கடலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம், விருத்தாச்சலம் ஆகிய பகுதியில் வந்து அபாயகர பகுதியாக அறிவிச்சிருக்காங்க. இப்போ நம்ம தருமபுரி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, பாலக்கோடு, பெண்ணாகரம், பாப்பராம்பட்டி, கடத்தூர் ஆகிய பகுதியிலும் வந்து தருமபுரியில் வந்து அபாயகரமான ஒரு பகுதியாக அறிவிச்சிருக்காங்க. அதே நம்ம திண்டுக்கல் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாவட்டத்தில் திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல், வேடசத்தூர், நிலக்கோட்டை ஆகிய பகுதி வந்து உப்பு கலந்துருக்கிறதால அந்த தண்ணி வந்து அபாயகரமான பகுதி. இப்போ ஈரோடு மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் வந்து வடக்கு, தெற்கு, கிழக்கு பகுதி ஃபுல்லாகவுமே உப்பு தண்ணியாக தான் இருக்குது. இது அபாயகரமாக. அப்படி நம்ம காஞ்சிபுரம் வந்து வச்சுக்கலாம், சிங்கப்பெருமாள் கோவில் சென்னைக்கு முன்னாடியே என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும் அந்த சிங்கப்பெருமாள் கோவில். அங்கேயும் வந்து தண்ணி வந்து உப்பு தண்ணியாக மாதிரி இருக்குது, ஒரு அபாயகரமாக அறிவிச்சிருக்காங்க காஞ்சிபுரம் மாவட்டத்தில். அது மட்டும் இல்லை, அதே பகுதி சார்ந்த இப்போ வாலாஜாபாத்து, அதுக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர், ஓசூர் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு ஃபேமஸான ஏரியா. ஏன்னா நிறைய பேர் கம்பெனி வேலையாக அங்கே போவாங்க. ஸோ அங்கே வந்து தண்ணி வந்து உப்பு அதிகமாக இருக்கிறதால அது ஒரு அபாயகரமான பகுதியாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, வேப்பனாம்பள்ளி, அதுக்கப்புறம் போச்சம்பள்ளி, பருகூர் ஆகிய இடங்களை வந்து உப்புத்தன்மை அதிகமாக இருக்குது. தண்ணியை வந்து யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு அபாயகரமாக இருக்குது. இதே மதுரை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மதுரை மாவட்டம் மேற்கு கொட்டாம்பட்டி, உசிலம்பட்டி ஆகிய பகுதியில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து உப்பு அதிகமாக கலந்துருக்கிறதால அதுவும் ஒரு அபாயகரமாக பகுதியாக அறிவிச்சிருக்காங்க. அப்படியே தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாவட்டம் வந்து நெற்களஞ்சியமான ஒரு ஊர் தான். அந்த மாவட்டத்தில் வந்து நெல்லை வந்து அதிகமாக உற்பத்தி செய்கிற ஒரு இடம் தான். இதில் பார்த்தீங்கன்னா குத்தாலம், சீர்காழி, வைத்தீஸ்வரர் கோயில், மயிலாடுதுறை, வல்லம், பட்டுக்கோட்டை, திருவையாறு ஆகிய இடங்களில் வந்து தண்ணி வந்து உப்பு கலந்த ஒரு இடமாக அறிவிக்கிறாங்க. அதை அபாயகரமாக அறிவிக்கிறாங்க. இதை பயன்படுத்த முடியாத அளவுக்கு மாறிக்கிட்டு வருதுன்னு அதை அறிவிக்கிறாங்க. சேலம் மாவட்டத்தை எடுத்தீங்கன்னா எடப்பாடி, எடப்பாடின்னு அவர் கிடையாது, இது ஒரு பகுதி. சேலமும் ஆத்தூர், கெங்கவல்லி, சேலம் டவுனு, வீரபாண்டி, சங்ககிரி ஆகிய பகுதியில் பார்த்தீங்கன்னா உப்பு கலந்த பகுதியாக அபாயகரமாக சங்ககிரி, வாழப்பாடி இதெல்லாம் வந்து சேலம் மாவட்டத்தில் வந்து உப்பு கலந்த தண்ணி அதிகமாக இருக்குது, அபாயகரமாக அறிவிச்சிருக்காங்க. அப்படியே திருவள்ளூர் மாவட்டத்துக்கு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அம்பத்தூர், கும்மிடிப்பூண்டி, ஆர்கேபேட்டை, திருநின்றவூர், ஊத்துக்கோட்டை ஆகிய ஆகிய பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு கலந்த பகுதி வந்து அதிகமாக இருக்குது. தண்ணி வந்து பயன்படுத்த முடியாத அளவுக்கு இப்போது இருக்குன்ட்டு அதிலும் ஆராய்ச்சியில் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா குடவாசல், கொரடாச்சேரி ஆகிய பகுதியில் வந்து தண்ணி வந்து ஒரு அபாயகரமான பகுதியாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, புதுக்கோட்டையில் வந்து ஆலங்குடி, வலங்கைமான் அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அபாயகரமான பகுதியாக அறிவிச்சிருக்காங்க. இப்போ தூத்துக்குடி, தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா உப்பு தயாரிக்கிறவங்களே அவங்க தான். அவங்களுக்கே இப்போ தண்ணியில் வந்து உப்பு கலந்துருக்குன்னா எப்படி கொடுக்க முடியும்? ஸோ அந்த பகுதி தான் பார்ப்போம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து உப்பு தயாரிக்கிற இடமே தூத்துக்குடி தான். அங்கே உடன்குடியில் பார்த்தீங்கன்னா உப்பு கலந்த தண்ணி தான் அவங்களுக்கு கிடைக்கிது. ஸோ அபாயகரமான ஒரு தண்ணியாக அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி திருச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா துறையூர், தொட்டியம், மணப்பாறை ஆகிய இடங்களை பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து உப்பு தண்ணி தான் அபாரமாக அறிவிச்சிருக்காங்க. அப்படி நெல்லை மாவட்டத்துக்கு நம்ம போகிறோம். நெல்லை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில பகுதி கரிவலந்தம் நல்லூர், சங்கரான் கோவில், குருக்கல்பட்டி, ஊத்துமலை, சேர்ந்தமங்கலம், திருவங்கடம் ஆகிய பகுதியில் வந்து நெல்லையில் வந்து பயன்படுத்த முடியாத அளவுக்கு அபாரமாக உப்பு தண்ணியாக மாறி இருக்குன்னு அறிவிச்சிருக்காங்க. அப்படியே நம்ம திருப்பூர் மாவட்டத்துக்கு போனோம்னா பல்லடம், காங்கயம், அது மட்டும் இல்லைங்க திருப்பூர் தெற்கு, திருப்பூர் வடக்கு ஆகிய பகுதியில் வந்து தண்ணி வந்து உப்பு தண்ணியாக மாறிடுச்சு. ஸோ இதுவும் அபாயகரமான பகுதியாக அறிவிச்சிருக்காங்க. அப்படியே நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வந்தோம்னா பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் ஒரு சில பகுதி வந்து உப்பு தண்ணியாக மாறி இருக்கு. அதில் வந்து ஆற்காடு, வந்தவாசி, தண்டராம்பேட்டை, அதுக்கப்புறம் கீழ்பெண்ணாத்தூர் கீழ்பெண்ணாத்தூர் வந்து இதெல்லாம் உப்பு தண்ணியாக மாறி இருக்கு. வேலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சோலார்பேட்டை, வாணியம்பாடி, குடியாத்தம், ஆம்பூர் ஆகிய பகுதியில் வந்து உப்பு கலந்த பகுதியாகவும் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க வடவேலூர்லேயும் இருக்குது. வடலூர் பார்த்தீங்கன்னா அணைக்கட்டு, அப்படியே வடவேலூர் பார்த்தீங்கன்னா பெண்ணாத்தூர், சத்தியமங்கலம், சத்துவாச்சேரி ஆகிய பகுதியில் பார்த்தீங்கன்னா உப்பு கலந்த தண்ணியாக தான் நமக்கு கிடைக்கிது. இது ஒரு அபாயகரமான ஒரு பகுதியாக. விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா திண்டிவனம், உளுந்தூர்பேட்டை, விக்கிரவண்டி ஆகிய பகுதியெல்லாம் சேர்த்து நானூற்றி அறுபத்தி மூணு இடம் வந்து அபாயகரமான பகுதியாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அதாவது முப்பத்தஞ்சு பகுதி வந்து நம்ம பயன்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா மீஞ்சூர், முதுகுளத்தூர் அப்படின்ட்டு ஒரு முப்பத்தஞ்சு பகுதி இருக்குது. இதெல்லாம் வந்து அபாயகரமான ஒரு பகுதி.
இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழும் போது ஆராய்ச்சியின் போது இரநூத்தி எண்பத்தி நாலு தான் அறிவித்தாங்க. ஆனால் இப்போது தற்போதைய நிலைமை பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி மூணு இடங்கள் வந்து அபாயரண பகுதியாக அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா அப்போது காலங்கள் எப்படி கடந்து போகுது பார்த்தீங்களா? அதாங்க, தண்ணியை கூட நம்ம குடிக்க முடியாத அளவுக்கு தண்ணியில் வந்து உப்பு கலந்துருக்கு. அது வந்து இது வந்து ரொம்ப அதிர்ச்சியான ஒரு தகவல் தான் நம்ம சொல்லணும். ஸோ இத்தனை வருஷத்துல இவ்வளோ பகுதிகள் வந்து அதிகமாக இருக்குது.
இத்தனை வருஷத்துல.
ஸோ இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. Thank you so much. இந்த தகவல் உங்களுக்கு தெரியலாம், பட் இருந்தாலும் என் மூலம் தெரிவிப்பு ரொம்ப ரொம்ப.